Yuvan Shankar Raja தான் தமிழ்நாட்டிலே அதிகமான ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர்.
காம்படிஷன் நம்மளை அடிச்சிக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
அவர் ஃபேன்ஸுக்கு yuvan என்ன பண்ணாலும் பிடிக்கும், எந்த டியூன் போட்டாலும் பிடிக்கும்.
ஐயோ ஐயோ சார், நான் வாசிக்கவே இல்லை.
இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிற yuvan சாருக்கு அவர் தன்னுடைய ரசிகர்களை பத்தி என்ன நினைக்கிறாரு, எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு பாருங்க.
My fans are always been சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது, <laughs> என்ன சொல்கிறது, my music has been a part of their life. So அது வந்து நினைக்கும் போது it's like ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக தான் நான் நினைக்கிறேன்.
ஃபீல்டுக்கு வந்து 20 இயர்ஸ் ஆச்சு. கற்றது தமிழ், தரமணி, தங்கமீன்கள், புதுப்பேட்டை, நிறைய படம், நிறைய மியூசிக் கொடுத்தாச்சு. ஆனால் யுவனுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு பெரிய விருது கிடைக்கல அப்படின்றதுல வருத்தம் எங்க எல்லாருக்குமே இருக்கு.
இப்போ அவர் என்ன கேட்கிறாருன்னா, ராம் சார் இயக்கத்துல வந்த கற்றது தமிழ், தரமணி, தங்க மீன்கள் இதுல வர எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையா இருக்கும்.
சொன்ன தேதி சொன்ன நேரம் உன்னை வந்து சேருவே.
காகத்தானே இந்த உயிருள்ளது உன் துயர.
அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு உனது.
ஆனா அந்த பாடலுக்கான எந்த ஒரு அங்கீகாரமோ விருதுகளோ yuvan சாருக்கு கிடைக்கல. அந்த வருஷம் வந்த விஜய் அவார்ட்ஸ்லயும் எந்த ஒரு பாட்டும் நாமினேட் ஆகல. ராம் சார் ஸ்டேஜ்லேயே பயங்கர காண்டாய் பேசியிருப்பாரு.
இந்த வருடத்தின் இந்தியாவினுடைய தலை சிறந்த பாடலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களோட நாமினேஷன்லையும் இல்லாத அந்த ஆனந்த யாழலை ஒரு 2 வரி போடுற மாதிரி கேட்டுக்கிறேன்.
இல்ல, அது ஒரு கேட்டகரியில அது வருது ராம்.
இல்ல, கேட்டகரியில இல்ல.
ஆனா yuvan சார் எனக்கு அந்த விருதுகளை விட ஃபேன்ஸ்டேருந்து வர இந்த அங்கீகாரம் தான் பெருசுன்னு சொல்லியிருப்பாரு.
ஆனா yuvan சார்
அதை பற்றி சாரி டு இன்டரப்ட், அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேணாம். ஏன்னா இதை விட அங்கீகாரம் வேறு எதுவுமே கிடையாது. நான் எந்த ஒர்க்குமே நான் பண்ணும்போது இதுக்கு வந்து ரெக்கக்னிஷன் கிடைக்கணும், இது மக்கள் இதுக்கு வந்து ஒரு பெரிய விருது கிடைக்கணும், அதுதான் அந்த நம்பிக்கை எனக்கு கிடையாது. எனக்கு வந்து அது ஆடியன்ஸ் மனசில் போய் பதிஞ்சா I am very happy, அவ்வளோதான்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
yuvan சாரோட இன்டர்வியூ, ஸ்டேஜ் ஸ்பீச்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அதிகமாலாம் பேசியிருக்க மாட்டார். லோ பேஸ்ல லிமிட்டடாக தான் இருக்கும். அதுக்கால yuvan சார் இன்ட்ரோவர்ட்னு சொல்ல வரல. அவர் அவர் கேங்கோட சம ஃபன்லாம் பண்ணியிருக்காரு. சோலோவாவும் தக்மலைகளை டியூன் மாதிரி தெளிச்சு விட்டும் போயிருக்காரு.
நான் அதை பார்க்கணும்.
யுவனுடைய வொக்காபுலரியில சவுண்ட் அண்ட் எமோஷன் இந்த வார்த்தைக்கான எக்ஸாக்ட் அர்த்தம் என்ன?
எக்ஸாக்ட் அர்த்தம் வந்து மியூசிக்.
அண்ட் ஒன்ஸ் அகேன் இன்னும் ஒரு சில பேர் ஃபேன்ஸ்லாம் கேட்க வேண்டிய விஷயம் தான், பெண்கள்கிட்ட புரிஞ்சிக்கிறது எவ்வளோ கஷ்டம், இதெல்லாம் புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சில விஷயங்கள் இருக்கும்ல.
ஆமாம், எல்லாமே.
அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
உங்கள்கிட்ட வந்து ஒரு 3 டேரக்டர் கொடுக்குறோம் சார். ஸோ அந்த டேரக்டர் 3 பேர் கொடுப்போம். நீங்கள் 3 2 1 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அடுக்கி வைக்கணும்.
வெங்கட் பாபு 3 தான்.
It was one of the coolest round எங்களுடைய நிகழ்ச்சியிலங்கிறதுக்காக I think நான் இந்த கூலர்ஸை போட்டுட்டு
சேஞ்ச்.
அவர் எவ்வளோ நாட்டியா எவ்வளோ விளையாட்டுத்தனமா இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு ரியல் லைஃப் பர்சன்ல அவ்வளோ நல்லவர். As a person
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் 3 படம் 4 படம் எடுத்து எல்லாமே ஆல்பம் ஹிட்ஸ் தான். விருமன், மாநாடு, ஆர்ஆர் எல்லாமே வந்து இது இருந்தாலுமே yuvan கம்பேக், yuvan கம்பேக். நான் வந்து இந்த
I think அவங்க வீட்டுக்கு கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
நியூ சாங்ஸோட கமெண்ட்ஸ்லாம் பழைய yuvan வேணும்னு ஃபேன்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு இன்டர்வியூல இதே பிரதீப் இதே யுவன்ட்ட என்ன கேட்டிருப்பாருன்னா,
பழைய yuvan வேணும் சார்.
பழைய yuvan புரியல.
பழைய yuvan சார், பழைய yuvan.
அதுக்கு yuvan சார் என்ன பண்ணார் தெரியுமா?
பழைய yuvan. ஓகே ஓகே பழைய yuvan.
பழைய yuvan வேணும்னு கேட்கறது எல்லா மீட்டிங்லையும் காமனான கேள்வி ஆயிருச்சு.
அந்த பழைய yuvan வேணும் வேணும்னு கேட்கறவங்களும் உங்க பதில் என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
பழைய yuvan தான் புது yuvan.
நக்கல்யா அவனுக்கு.
என்னதான் இப்போ வர yuvan சாங்ஸ்லாம் நல்லா இருந்தாலும் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே விரும்புறது
பழைய yuvan சார், பழைய yuvan.
ஏன் yuvan சார் பழைய மாதிரி மியூசிக் பண்றது இல்லைனா?
இப்போ எனக்கு வந்து I don't want to repeat myself. எல்லா கம்போசருமே எடுத்தீங்கன்னா, இப்போ ரஹ்மான் சார் எடுத்தீங்கன்னா ரோஜா டைம் அப்போ ஒரு சவுண்டிங் இருந்தது. Then it kept growing. Now his sounding is different. அப்பா எடுத்தீங்கன்னா அதே தான். இப்போ என்ன எடுத்தீங்கன்னா I don't want to create what I already done. இப்போ someone comes and tells me இப்போ 7G மாதிரி ஒரு சாங் ஒரு தீம் எனக்கு வேணும்னா ஐ பி லைக் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், எனக்கு கிவ் மீ சம்திங் சேலஞ்சிங். அப்படி தான் நான் என்னோட இதை ப்ராசஸாக இருக்குது. இப்போது அதே மாதிரி நான் பண்ணிகிட்டே இருந்தாலும் இவனும் ஒரே மாதிரி தான்ப்பா போட்டுட்டு இருக்காருன்றோம்.
சிறப்பான ஒன்றுனா இவங்க கூட்டணியில் வந்த ஒரு நாளில் பாட்டு கேட்டுட்டு yuvan சார் ஃபேனா மாதிரிய கூட்டத்தில் நானும் ஒருத்தன். அந்த பாட்டு நம்மளை ஏதோ ஒன்று பண்ணும்.
ஏன் யுவன் சார் இது வரைக்கும் அவர் பண்ண பாட்டிலே அவருக்கு பிடிச்ச வரிகள்னா இதுதான்.
இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். It's like one of my favourite lines.
அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க.
டியூன் போட்டு முத்து அங்கே தான் இருந்தாங்க நைட்லேயே. அப்படியே லிரிக்ஸ் எழுதிட்டு பாடிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து லிரிக் ஃபைன் டியூன் பண்ணி பண்ணுவோம். Actually maximum 3 days.
Muthu அன்னைக்கு நைட்டு உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக எழுதிட்டாங்க. இந்த ஒரு நாள் வந்து எழுதிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து நாங்களாம் தூங்கவே கிடையாது.
உட்காந்து கம்போஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு சாங் வந்துச்சு.
ஒரு நாளில் பாட்டில் பெஸ்ட்டு போர்ஷன்னா அது அந்த வயலின் போர்ஷன் தான். இங்க வாசிக்கிறார்ல இந்த மியூசிஷியன் தான் ஒரு நாளில் பாட்டுக்கு யுவன் சார் ஸ்டூடியோல வாசிச்சவர். அந்த சாங் எப்படி உருவாச்சுன்னு அங்க அவர் பார்த்ததை ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவார்.
பியூட்டிஃபுல் சாங்கு. அவர் வந்து அந்த சாங் அவர் கம்போஸ் பண்ணி அப்படியே சுட சுட கம்போஸ் பண்ணுறாரு. அந்த ரிதம் ஒரு ஜஸ்ட் ஒரு கார்டு வாச்சார், பேஸ் வாச்சார், ரிதம் போட்டார், பாடினார். அப்படியே 100 பிஜிஎம் வாசிக்கலாம். அப்படியே ஒரு 2 நாள் கூட உட்காந்து வாசிச்சிட்டே இருக்கலாம் அந்த சாங்.
ஒரு நாளில் சாங் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நின்று பேசும். அது எப்பவுமே நம்ம சோலோட கனெக்டா இருக்கும். யுவன் சங்கர் ராஜாவும் வெங்கட் பிரபுவும் அண்ணன் தம்பி மாதிரிலாம் இல்லை, பிரதர்ஸ் பாண்டு தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட அப்பாக்களும் ஒன்னா கூட பிறந்தனால அவங்க சன்ஸ் ரெண்டு பேருமே பிரதர்ஸ் தான்.
கூட பிறந்தது யாரு? நான் தனியா பிறந்தேன், நீ தனியா பிறந்த. ஆமா, கூட பிறக்க முடியாது.
இப்போ உங்க கலை ரீதியான திறமைகளை அவங்க குடும்பத்துக்குள்ளேயே தான் பயன்படுத்திப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வெங்கட் பிரபு எடுக்கிற எல்லா படங்களுக்குமே மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜாவா தான் இருப்பார்.
நோ, முன்னு ஒரு இடத்துல உட்கார மாட்டியா நீ?
அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே அவர் படத்தில் ஏதாவது ஒரு பங்கா இருப்பாங்க. இப்போ இதில் ilayaraja வும் கங்கை அமரனும் எங்கே போனாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெங்கட் பிரபு படத்தில் வர சில பாட்டெல்லாம் இவங்ககிட்ட இருந்து சுட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்லுவாங்க.
ஏன்னா ஏன் மாட்டி விடுற இங்கே கூப்பிட்டு வந்துட்டு?
எங்களோட ஃபஸ்ட்டு நான் வந்து யுவனோட சேர்ந்து கம்போஸ் பண்ண அது அண்ணன் தம்பி முதல் முதல்ல வந்து நான் போயிட்டு யுவன் கிட்ட ஒரு ப்ரொஃபஷ்னலாக போயிட்டு இதாப்பா சுச்சுவேஷன், இதுக்கு வந்து சாங் போடணும் அப்படின்னு சொல்லும் போது வந்து எப்படி போடலான்னு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் ஃபஸ்ட்டு சுட்டதே வந்து எங்கள் அப்பாவோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து வந்த சாங் தான்.
I think இது மாட்டி விடுற செஷன் நினைக்கிறேன். ஃபுல்லாக மாட்டி விடுற. அது வந்து யாரோ தனா யாரோ தனா ஏதோ மோகம் ஏதோ ராகம்.
சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்.
A few minutes later.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா தானா. இந்த 4 நோட்டை வச்சு ஒரு சாங் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவரை இல்லாத உணர்வு இது இதயத்தை துண்டாக்கும் நினைவு பெண்ணை நம்பாதே அப்படின்னு பண்ணதுதான் அந்த சாங்.
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி.
நம்ம சாங்கா ராயல்டி
ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கி
கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற.
பாட்டே என்னதுங்கிறப்ப பங்கு எப்படி இல்லாம போகும்?
பல மியூசிக் டைரக்டர்ஸ் இங்க இசையை தாண்டி நமக்குள்ள ஆக்டிங் திறமையும் இருக்குன்னு படத்துல ஹீரோவா நடிக்கிறது தமிழ் சினிமால பரவலாவே இருக்கு.
சார் நீங்க அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு இந்த கட்டெல்லாம் பண்ண மாட்டேங்க.
ஹீரோ சார். நடிச்சா ஹீரோ சார்.
அதே மாதிரி சில மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்க ஆல்பத்துல வர ஏதாச்சும் ஒரு பாட்டுக்கு மட்டும் இன்ட்ரோ கொடுத்துட்டு போற மாதிரியான இசையமைப்பாளர்களும் இங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் yuvan shankar raja. ஆனா யுவன் சார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவருக்கு சினிமால ஹீரோ என்ட்ரிக்கான கேள்விகளும்,
ஸோ நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க,
அதுக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன்ற பதில்களும் பல இடங்கள்ல கொட்டி கிடக்கு.
நான் ஆக்ட் பண்ணுறது ஐடியா இருந்தது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு நான் நடித்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை.
Really?
Yeah, still I keep getting offers now and then நடிக்க சொல்லி. பட் நான் ஒத்துக்கல. எனக்கு அதில் அவ்வளோ இது இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
மியூசிக் டைரக்டர் ப்ரொடியூசராக பார்த்தாச்சு, யுவன் சார் ஆக்டராக பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா?
இல்லை,
கிடைக்காது.
I want stay behind the screen. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, இந்த ஜோன் தான். ஏன்னா சில சாங்ஸ்லாம் நான் நடிக்க போகிறேன். ஸோ I think அது போதும்னு நினைக்கிறேன்.
பண்ணலாமே சார். இப்போ ட்ரெண்ட் அதுதான். நீங்க வேற trend setter, single track launch பண்றது ட்ரெண்டை உருவாக்குனது நீங்க தான்.
சில சாங் நடிக்க போவோம்ல, லைக் மியூசிக் வீடியோஸ், அங்கேயே தெரிஞ்சிடும் இதெல்லாம் எப்படிப்பா நடிக்கிறாங்க ஆக்டர்ஸ்லாம், அவ்வளோ டஃப்.
இப்போ வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஹீரோவா நடிக்கிறாங்க, ஜிவி பிரகாஷ், விஜய் ஆண்டனின்னு. உங்களுடைய என்ட்ரி எப்படி இருக்கு?
ஐயோ,
ஸ்கிரிப்ட் வருதா?
மேபி இண்டிபெண்ட் ஆல்பம்ஸில் I might அப்பியரே தவிர I don't want இந்த சில சாங்க்கு நான் ஷூட்டிங்க்கு போய் நடிக்கிறேன்ல, சாங்ல அந்த ப்ராசஸே எனக்கு நிறையா இதெல்லாம் இருக்குது, டஸ்ட் அலர்ஜி இருக்குது, ஐ ஃபால் சிக் இமீடியட்லி. அது நமக்கு செட்டாக ஆகாது.
நடிக்கிறேன் இல்லை, நமக்கு அதை விட நிறைய வேலை இருக்குது. ஸோ மியூசிக் வீடியோ அந்த மாதிரி இதில் நடிப்பேன் ஆப்வியஸ்லி. பட் அதை தவிர்த்து ஆக்டிங்கில் அவ்வளோ பெருசாக இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
யோசிச்சு பாருங்க, ஸ்க்ரீனில் ஒரு குத்துப்பாட்டுக்கு யுவன் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்?
குத்துனா எப்படி தான் குத்தணும்.
இப்போ நீங்கள் பார்த்ததுல எந்த இடம் ரொம்ப நல்லா இருந்ததோ கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பார்க்குறோம்.
நீங்கள் பகிர்ந்துக்கலாம்,
இந்த வீடியோக்கு 15K like வந்ததுன்னா எங்கள் டீமே ரொம்ப சந்தோஷப்படுவோம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம்
இவ்வளோ நேரம் நீங்கள் இருந்ததுக்கு
நன்றி.